ஆண்டுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாய் இருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்பு உங்களுக்கு நிச்சயம் ஆசீர்வாதமாக இருக்கும். ஆசீர்வதிக்கப்படும் பொழுது எங்களுக்கு அதை தெரியப்படுத்துங்கள். கர்த்தர் நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் பெரிய காரியங்களை செய்வார். இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை நீதிமொழிகளின் புஸ்தகம் 30வது அதிகாரம் 9வது வசனம் இப்படி சொல்லுகிறது: என் படியை எனக்கு அளந்து என்னை போஷித்தருளும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. தேவன் நம்மை போஷிக்கிற ஆண்டவர். பல இடங்களில் வேதத்தில் பல வசனங்களில் ஆமென் கர்த்தர் நம்மை தைரியப்படுத்துகிறதை பார்க்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அவர் நம்மை போஷிக்கிறவர், உடுத்துவிக்கிறவர், நமக்குரிய எல்லா நன்மைகளையும் ஆண்டவர் நமக்கு செய்கிறவர். நம்மை போஷிக்கிறவர், உடுத்துவிக்கிறவர், நமக்குரிய எல்லா நன்மைகளையும் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் செய்கிறவர். ஆனால் இங்கே ஒரு மனிதன் தேவனிடத்தில் ஒரு ஜெபத்தை வைக்கிறான். அவனை குறித்து வேதத்தில் வாசிக்கிறோம். யாக்கேயின் குமாரனாகிய ஆகூர் என்னும் புருஷன் ஈத்தியேலுக்கு வசனித்து ஈத்தியேலுக்கும் ஊகாலுக்கும் உரைத்த உபதேச வாக்கியங்கள் ஆவன. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அவன் என்ன ஜெபம் கேட்கிறான்? தேவனிடத்தில் இரண்டு மனுவை கேட்கிறான். ஒன்று, நான் பரிபூர்ணம் அடையாதபடி ஆண்டவரே பொய் வசனிப்பை எனக்கு தூரப்படுத்தும், தரித்திரத்தையும் ஐஸ்வர்யத்தையும் எனக்கு கொடாதிருப்பீராக. நான் பரிபூர்ணம் அடைகிறதினால் கர்த்தரை மறுதலியாதபடியும், நான் தரித்திரப்படுகிறதுனால் திருடி தேவனுடைய நாமத்தை வீணிலே வழங்காதபடிக்கும் எனக்கு என்ன படியோ அதை அளந்து என்னை ஒவ்வொரு நாளும் போஷியும். இதுதான் அவனுடைய ஜெபம். நேர்மையான உண்மையான ஜெபம். பண ஆசையும் இல்லாமல், அதிகமான ஆசையும் இல்லாமல், அதே நேரத்தில் பாவமும் செய்துவிடக்கூடாது என்கிறதான உணர்வோடு தேவனுடைய சமூகத்தில் ஜெபித்த இந்த மனிதனுடைய ஜெபத்தை போல நம்முடைய ஜெபம் இன்றைக்கு இருக்குமானால் நிச்சயம் உங்களுக்குரிய படியையும் அளந்து உங்களை கர்த்தர் போஷிக்க அவர் போதுமானவர். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. எத்தனை செல்வங்கள் வந்தாலும், எத்தனை பொருட்கள் வந்தாலும், எத்தனை ஆசீர்வாதங்கள் வந்தாலும், அவை எல்லாவற்றிலும் தேவனே நம்ம கூட இருந்து அவை கர்த்தரே கொடுப்பதாக இருந்தாலும் நம்முடைய இருதயம் அதன் மேல மயங்கி நாம் தேவனை விட்டு பின்வாங்குவதற்கு அந்த ஐஸ்வர்யங்கள் நம்முடைய வாழ்க்கையில் உதவாமல் போய்விடும். ஆகவே ஒரே ஒரு ஆசை தேவனுடைய பிள்ளைகளுக்கு, ஆண்டவரே அன்றன்றைக்கு என்ன தேவையோ அதை எங்களுக்கு தாரும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை அன்றன்றும் எங்களுக்கு தாரும்.
ஒரே நாள்ல ஒரு மாதத்துக்குரியதை சேர்த்து வைப்பது இல்லை. அப்படி வேணாம் ஆண்டவரே, எனக்கு என்ன படியோ, என் தகுதிக்கு, என்னுடைய உண்மைக்கு, என் விசுவாசத்துக்கு, என் ஜெபத்துக்கு, தேவனை நான் பின்பற்றி வருகிறதான என்னுடைய சூழ்நிலையை பார்க்கிறவர் எனக்கு என்ன படியோ அதை எனக்கு அளந்து போஷித்தள்ளும். உங்க ஜெபம் அப்படி இருக்குமானால் உங்களுக்கும் கர்த்தர் இன்றைக்கு அதை அளந்து உங்களை போஷிக்க அவர் வல்லமையுள்ளவர். மனிதனுடைய அளவுகோல் மாறி போகலாம், ஆனால் கர்த்தருடைய அளவுகோல் ஒருபோதும் மாறாது. மனிதன் கிள்ளிதான் கொடுப்பான், கர்த்தரோ அள்ளி கொடுப்பார். மனிதன் எண்ணிதான் கொடுப்பான், கர்த்தரோ வாரி இறைப்பார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆசீர்வாதத்தின் மேல் ஆசீர்வாதம் என்பது அல்ல, எனக்கு என்ன ஆசீர்வாதம், எனக்கு என்ன தேவை, என் குடும்பத்திற்கு என்ன வைத்திருக்கிறீர், அதை எனக்கு தாரும். உங்கள் ஜெபம் இன்றைக்கு அப்படி இருக்குமானால் இன்றைய நாள் முழுவதிலும் உங்களுக்குரிய படியையும் உங்கள் குடும்பத்துக்குரிய படியையும் அளந்து உங்களை போஷிக்க கர்த்தர் போதுமானவர். எங்கள் நல்ல தெய்வமே, இந்த வார்த்தையின்படியே உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து பல ஆயிரம் மடங்கு உம்முடைய பிள்ளைகளை பெருக பண்ணும், வர்த்திக்க பண்ணும். அவரவருக்குரிய படியை அளந்து உம்முடைய பிள்ளைகளை போஷித்து நன்மையினால் திருப்தியாக்கும் பூரண கிருபை சூழ்ந்து கொள்ளட்டும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.